நகரும் படிக்கட்டுகள், அதாவது எஸ்கலேட்டர்னு சொல்லுவாங்க. இந்த எஸ்கலேட்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க பார்த்திருப்போம்னா, தேட்டர்ல பார்த்திருப்போம், ஏர்போர்ட்ல பார்த்திருப்போம், ரயில்வே ஜங்ஷன்ல பார்த்திருப்போம், ஸோ மால்ல பார்த்திருப்போம். ஸோ இப்படி நம்ம வந்து பல இடங்கள்ல வந்து பார்த்திருப்போம். ஒரு சில பெரிய வீடுகள்ல வந்து நகரும் படிக்கட்டு இருக்கும். ஸோ இப்படிதான் நம்ம வந்து பார்த்திருப்போம். சீனால ஜியாங்ஜி மாகாணத்துல மலை உச்சியில வந்து ஒரு சொகுசு விடுதி இருக்கு. இந்த சொகுசு விடுதியை அடைய வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவங்க வந்து சில திட்டங்களை வந்து மேற்கொள்றாங்க. அது எப்படின்னா, அந்த திட்டம் அந்த ரிசார்ட்டுக்கு அடையினா படிக்கட்டு இருக்கும். ஸோ நடந்தா போகணும். இப்ப என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறாங்க. இந்த படிக்கட்டை எடுத்துட்டு எஸ்கலேட்டர், அதாவது என்னன்னா குறுகும் நெடுக்கும் இப்படி எஸ்கலேட்டர் வந்து அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச திட்டம் இப்பதான் வந்து முடிவடைஞ்சிருக்கு. அது விரைவில் வந்து த- திறக்க போறாங்க. இத வந்து இது பத்தி பல வீடியோகள் வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்திருக்கு. இதை வந்து என்னன்னா பல பேர் ஆச்சரியமா பாக்குறாங்க. சில பேர் வந்து இது வந்து எதிர்மறையா பாக்குறாங்க. அதாவது நடந்து போனாதான் வந்து ஒரு நல்ல ஒரு சுகமான ஒரு திருப்தி இருக்கும், ஒரு திருப்தியான உணர்வை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சிலர் வந்து என்னன்னா இதுக்கு வந்து பாராட்டு தான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு விஷயம்னா ஈஸியா ஒரு பத்தே நிமிஷத்துல போயிடலாம். சோ அந்த மாதிரி வந்து இது வந்து பண்ணியிருக்காங்க. சீனால வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்பு தான்யான்ற ஒரு மலையில வந்து இந்த மாதிரி எஸ்கலேட்டர் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா அதனுடைய உயரம் வந்து குறைவு. ஆனா இதனுடைய உயரம் வந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டர். அதாவது நகரும் படிக்கட்டுகள், அதாவது குறுகி வளைஞ்சு சோ இப்படி போற மாதிரி படிக்கட்டை பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியப்படத்தக்க விஷயமும் கூட.